ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Babys gallery. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், இங்கே எல்லாரும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வீட்டில் உள்ள முருங்கை மரத்தை வெட்டினேன். முருங்கை மரம் வந்து நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு. சரி, அது எலக்ட்ரிக் கம்பியில் சாஞ்சிரும், அது ஆபத்து அப்படின்னு சொல்லி நான் பாதி கட் பண்ணிட்டேன். நான் அதை கட் பண்ணும்போது முருங்கை பிஞ்சு ஒரு 6 பிஞ்சு இருந்துச்சு. சரி, இதை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு ஒரு புளிக்குழம்பு வைக்கணுன்ட்டு ஆசையாக இருந்துச்சு. இந்த சின்ன வெங்காயம் பூண்டு கட் பண்ணி ஒரு புளிக்குழம்பு வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம். அதுக்கு பிறகு கொழுந்து கீரையை இதை சூப் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அம்மா உருவிட்டு இருக்கிறாங்க. இதுக்கிடையில் நான் டீ வச்சுக்கிட்டேன். எனக்கு அந்த சமைக்கிற நேரத்தில் ஒரு கிளாஸ் டீ குடிச்சுன்னு, அதனால் டீ கொதிக்க வச்சுக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சோண்டு புளி ஊற வச்சுக்கிட்டேன். சரி, புளிக்குழம்புக்கு சின்ன லெமன் சைஸ் எடுத்து அது புளியை ஊற வச்சுட்டேன் தண்ணி ஊற்றி. அது ஊறிட்டு இருக்கட்டும். இதுக்கிடையில் நம்ம டீ சாப்பிட்டு வந்துடுவோன்ட்டு டீயை ரெடி பண்ணியாச்சு. டீ சூப்பராக ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அம்மா வந்து எனக்கு அரை கிளாஸ் போதும்னு சொல்லிட்டாங்க. அதனால் அம்மாவுக்கு அரை கிளாஸ் ஊற்றிட்டு நான் ஃபுல் கிளாஸ் எடுத்துக்கிட்டேன். இந்த மழை நேரத்தில் இந்த டீ சாப்பிடும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆமாங்க, இன்றைக்கி எங்கள் ஊரில் நல்ல மழை பெய்யுது. உங்களுக்கெல்லாம் இது மாதிரி யாருக்கு டீ சாப்பிட ரொம்ப பிடிக்கும்? சூப்பராக ரெடி ஆகிடுச்சு டீ. டீ எடுத்துக்கிட்டே எங்கள் அம்மாவுக்கு எடுத்துகிட்டு போனேன். எங்கள் அம்மாவுக்கு அரை கிளாஸ் எடுத்துக்கிட்டேன். அம்மா கீரை க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, உருவிட்டு இருக்கிறாங்க. பாவம், எங்கள் அம்மாவுக்கு நான் வேலை கொடுத்துட்டேன். நான் எங்கள் அம்மா எல்லாமே செஞ்சு கொடுத்துருவாங்க. கீரை உருவி கொடுத்துருவாங்க, வெஜிடபிள்ஸ் கட் பண்ணி கொடுத்துருவாங்க. அவங்களால நின்று சமைக்க தான் முடியாது. முதல்ல நல்லா சமைப்பாங்க, இப்போ அவங்களால கால் வலியால் நின்று சமைக்க முடியாது. இதுக்கிடையில் நான் செடியை போய் பார்த்தேன். நான் மழை பெய்யும் போது எவ்வளோ செடிங்கள்லாம் எவ்வளோ பளிச்சுன்னு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதுங்கெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி இருக்குது. அதை பார்த்துக்கிட்டே நான் டீயை குடித்தேன். நான் யாருக்கெல்லாம் இதே மாதிரி பிஸ்கட் டிப் பண்ணி டீ குடிக்க பிடிக்கும்? யாரெல்லாம் இதே மாதிரி பிஸ்கட் நினச்சி டீ சாப்பிடுவீங்க? இது எங்கள் ஊரில் ஹாஜாபாவா முறுக்கு ரொம்ப ஃபேமஸ். இது வந்து பூண்டு முறுக்குன்னு சொல்லுவோம். இந்த முறுக்கு சாப்பிட்டுக்கிட்டே நான் டீ குடித்தேன். இதுக்கிடையில் நான் முனிசிபாலிட்டி தண்ணி வந்துச்சு, அது நின்றுமோன்னு சொல்லி நான் தண்ணி பிடிச்சி வச்சுக்கிட்டேன். யாரெல்லாம் இதே மாதிரி தவளையில் தண்ணி பிடிச்சி வைப்பீங்க?
போர் தண்ணி இருக்குது, இருந்தாலும் அது ஒத்துக்காது. அதனால் நான் முனிசிபாலிட்டி தண்ணி பிடிச்சி வச்சுக்குவேன். இது ஒவ்வொரு சம்டைம் வராது, அதனால் நான் ஒரு 2-3 தவளையில் பிடிச்சி வச்சுக்குவேன். காய்கறிலாம் எப்படி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இன்றைக்கி எல்லாம் வாங்கினேன். அதனால் பல்லாரி தனியாக, சின்ன வெங்காயம் தனியாக. இது வந்து கத்திரிக்காய், பயிர் கத்திரிக்காய். இது எய்த்தாப்பில் நேபர்ஸ் கொடுத்தது. எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். தேங்காய் உரித்து வச்சுருக்கேன். இது வந்து அம்மாவுக்கு வெந்நீர் சுடு தண்ணி போட்டிருக்கேன். இதை வந்து நான் ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சுருவேன் நான். அம்மா வந்து சூடாக தண்ணி குடிப்பாங்க. இந்த கிளைமேட்டுக்கு அவங்களுக்கு உடம்புக்கு ஒத்துக்காது. அதனால் சூடாக நான் ஃப்ளாஸ்கில் கொதிக்க வச்சு நான் ஊற்றி வச்சுருவேன். இன்றைக்கி ரைஸ் குக்கரில் தான் நான் சாப்பாடு போட போகிறேன். அரிசி எடுத்துக்கிட்டேன். அரிசியை நல்லா களைஞ்சிக்கங்க, ஏன்னா அதில் கெமிக்கல்ஸ்லாம் இருக்கும். அதனால் ஒரு 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. ஆனால் குக்கர் சாப்பாடு அது உடம்புக்கு ஆகாது தான். எலக்ட்ரிக் குக்கர் சாப்பாடு அது லேசியாக இருந்தால் நான் சம்டைம் நான் அதே மாதிரி நான் வச்சிருவேன். வடித்து சாப்பிட்றது தான் நல்லது. நல்லா ஒரு 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த மழை சீசனில் நான் புளிக்குழம்பு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதை முருங்கை பிஞ்சில் வைக்கும்போது செம்மையாக இருக்கும். தண்ணி தேவையான அளவு, அந்த ரைஸ்க்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுட்டு இப்போ ரைஸ் குக்கரில் வச்சுருவோம். நம்ம அடியில் தண்ணி இருக்கும், அதை நான் அந்த துணியிலேயே நல்லா தொடச்சிட்டேன் நான். ஏன்னா எலக்ட்ரிக் குக்கரில் வைக்கும் போது அந்த தண்ணியோடு நம்ம வைக்கக்கூடாது. சுவிட்சை ஆன் பண்ணி விட்டுட்டு குக்கிங்கில் போட்டுட்டேன் நான். இது ஒரு 15 மினிட்ஸில் சாப்பாடு சூப்பராக ரெடி ஆகிடும். மூடி வச்சாச்சு. தண்ணி ஹீட் ஆகிட்டு இருக்குது, நல்லா கொதிக்கட்டும். இதுக்கிடையில் எங்கள் அம்மா வெஜிடபிள்ஸ் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முருங்கைக்காய் கட் பண்ணிகிட்ருக்காங்க. அம்மா எல்லாமே எனக்கு செஞ்சு கொடுத்துருவாங்க, ஹெல்ப் பண்ணிவிடுவாங்க. அவங்களால நின்றுக்கிட்டு தான் செய்ய முடியாது, உக்காந்து எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துருவாங்க. சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்காங்க, பூண்டு உரித்து வச்சுருக்காங்க. இந்த தோலெல்லாம் என்ன செய்கிறதுன்னு சொல்லி நான் செடிக்கு போட போயிட்டேன், ரோஜாப்பூ செடிக்கு. ரோஜாப்பூ செடிக்கு போட்டால் நல்லா ஹெல்த்தியாக பூ பூக்கும்ல. ஆமாங்க, அதுக்கு இதே மாதிரி பூண்டு தோல், வெங்காயத்தோல்லாம் நான் வந்து அந்த ரோஜாப்பூ செடியில் போட்டுருவேன். நல்லா அந்த மழை பெய்யறதுக்கும் அதுக்கும் அந்த தண்ணி நல்லா அப்சர்வ் ஆகி நல்லா செடி பூ பூக்கும். இந்த பாருங்கள், முருங்கை மரத்தை வெட்டினோன்னே இந்த பாருங்கள் ஆடுங்கள்லாம் அதுங்களாம் சாப்பிட வந்துருச்சு. பார்க்க எப்படி இருக்குது பாருங்கள். முருங்கை மரத்தை பாதி வெட்டிட்டேன். சரி, புளிக்குழம்பு வச்சுருவோமா? அம்மா எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்காங்க. முருங்கைக்காவை பாருங்கள்.
எல்லாம் அம்மா ரெடி பண்ணிட்டாங்க. சரி, புளிக்குழம்புக்கு பப்படம் இல்லைன்னா எப்படி அப்பளம்? அதனால் அப்பளத்தையும் வறுத்துக்கிட்டேன். யாருக்கெல்லாம் இது மாதிரி சுட்ட அப்பளம் நல்லாயிருக்கும்? சுட்ட அப்பளம் யார் சாப்பிட்ருக்கீங்க? சூப்பராக இருக்கும் அது. அது அடுப்பு தணலில் சுட்டோன்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி புளிக்குழம்புக்கும் அப்பளத்துக்கும். இன்றைக்கி நான் எண்ணெயில் தான் நான் ஃப்ரை பண்ணுறேன். ஏன்னா ஸ்டவ்வில் சுடுறதை விட நம்ம நெருப்பு அடுப்பில் சுட்டால் அப்பளம் சூப்பராக இருக்கும். அப்பளம் வறுத்துக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சம் முறுக்கு வத்தலாம் வறுத்துக்கிட்டேன். முறுக்கு வத்தலை வந்து வடவுன்னு சொல்லுவாங்க, வடகம் சொல்லுவாங்க. நாங்கள் வந்து முறுக்கு வத்தல்னு சொல்லுவோம். அது கொஞ்சம் வறுத்துக்கிட்டேன். அதே கடாயில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றிக்கிட்டேன் புளிக்குழம்புக்கு. முருங்கைக்காய் பார்க்கவே எனக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கோங்க. புளிக்குழம்பு நம்ம ஆஸ் யூஸ்வல் எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி தான். ஆனால் இந்த முருங்கை பிஞ்சில் வைக்கும் போது சூப்பராக இருக்கும் குழம்பு. ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டு என்ன குழம்பு வச்சாலும் சூப்பராக இருக்கும். ஒரு கைப்பிடி பூண்டு போட்டுக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். வேணும்னா நீங்கள் காரம் போட்டுக்கலாம். இன்னொரு 2 பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம். எங்கள் அம்மாவுக்கு காரம் ஆகாது, அதனால் நான் ஸ்பைசஸ் கொஞ்சம் கம்மியாக தான் நான் போடுவேன். நான் தக்காளி ஒரு கைப்பிடி தக்காளி போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. எந்த அளவுக்கு நம்ம குழம்ப வதக்குறோமோ, வெங்காய தக்காளி வதக்குறோமோ அந்த அளவுக்கு குழம்பு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா வதக்கி விடுங்க. அது வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. நான் அந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கே நான் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். போட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி போட்டுக்கோங்க. அதுக்கு பிறகு கலந்த தூள்னு சொல்கிறேன், அது வந்து குழம்பு மசாலா, குழம்பு தூள். அது வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன், இன்னும் ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. தனியா பொடி, மல்லிப்பொடி வந்து ஒரு 2 டீஸ்பூன். இது சின்ன டீஸ்பூன் தான், அதனால் 2 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒன்றே ஒன்று மறந்துட்டேன், கருவேப்பிலை போடல. மழை பெய்யறதுனால என்னால் தோட்டத்தில் போய் கருவேப்பிலை பிக்க முடியல. ஃப்ரிட்ஜில் பார்த்தேன், ஃப்ரிட்ஜில் டப்பாவில் இல்லை. அதனால் நான் கருவேப்பிலை போடாத தான் வைக்கிறேன். கருவேப்பிலை போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். முருங்கைக்காவை போட்டுக்கோங்க. போட்டு நல்லா அதை வதக்கி விடுங்க.
இந்த பிஞ்சு முருங்கைக்காயில் செய்கிறது சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கி விடுங்க. அந்த உப்பு காரம் எல்லாமே வந்து அந்த முருங்கைக்காயில் அப்சர்வ் ஆகணும். அந்த புளியை நல்லா கரைச்சிக்கங்க. நல்லா ஊறிடுச்சு. சமைக்கிறதுக்கு முன்னாடியே இதே மாதிரி புளி ஊற வச்சிட்டோம்னா நல்லா புளி ஊறி இருக்கும். கரைச்சிட்டு அதை ஃபில்ட்ரு பண்ணி அதில் ஊற்றிடுங்க. நான் மேலோட்டமாக தான் ஊற்றுறேன். இன்னொருத்தரை கரைச்சி அதில் ஊற்றிடுவேன் நான். ஏன்னா முருங்கைக்காய் வேகணும்ல. எப்படி இருக்குது பாருங்கள் குழம்பு. இப்போ நல்லா அந்த முருங்கைக்காய்லாம் வேகட்டும், கொதிக்கிடு குழம்பு. மூடி வச்சுருவோமா? இந்த மழை நேரத்துக்கு சுட சுட சாப்பாட்டுக்கு இந்த மாதிரி புளிக்குழம்பு ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். மூடி வச்சுருக்கேன், அந்த குழம்பு கொதிக்கட்டும். ரைஸ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. ஒரு 50 மினிட்ஸில் ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், பொல பொலன்னு இருக்குது பாருங்கள் சாப்பாடு. என்றைக்காவது நான் லேசியாக இருந்தால் இந்த மாதிரி தான் ரைஸ் குக்கரில் வச்சுருவேன், இல்லைன்னா நான் வடித்து சாப்பிடுவேன். கீரை சூப் ரெடி பண்ணிவிடுவோமா? அதுக்கு ஒரு சில்வர் பாத்திரத்தில் கொஞ்சம் தாராளமாகவே தண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா சூப்பு இப்போ ஒரு 4 பேர் சாப்பிட்லாம் இந்த சூப்பு. கீரை பாருங்கள், நல்லா கொழுந்து கீரையாக எடுத்திருக்கேன். ஒரு மரம் வெட்டினதுனால எனக்கு முருங்கைக்காய் கிடச்சிச்சு, முருங்கைக்கீரை கிடச்சிச்சு. வீட்டுக்கும் ஒரு மரம் வளர்க்கணும் இதே மாதிரி முருங்கை மரம். பூண்டு சின்ன வெங்காயத்தை நல்லா இடிச்சுக்கிட்டேன். சின்ன வெங்காயம் போட்டு செய்கிறது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. தண்ணி நல்லா கொதிக்கும் போது இந்த வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டுக்கிட்டேன். பச்சை மிளகாய் நான் போடல, அம்மாவுக்கு அல்சரு, அதனால் காரம் ஆகாது. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இது மாதிரி 2 ஃப்ளாஸ்கில் நான் ஊற்றி வச்சுக்குவேன். ஏன்னா அம்மா சூடாக சாப்பிடுவாங்க தண்ணி. ஏன்னா ஆறிடும்னு சொல்லி நான் 2 ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சுருவேன். தண்ணி நல்லா கொதிக்குது, அந்த வெங்காயம் பூண்டெல்லாம் கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நல்லா கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த கீரையை அந்த சூப்பில் சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். அந்த கீரை நல்லா கொதிக்கணும். இதுக்கிடையில எங்கள் பொண்ணு வந்து, அம்மா நான் உனக்கு ஹெல்ப் பண்ணவான்னு கேட்டாங்க. நான் எல்லாம் ஆல்மோஸ்ட்டு செஞ்சிட்டேம்மா, அந்த பாத்திரத்தை மட்டும் கழுவிடு, சிங்கில் இருக்குது அப்படின்னேன். எங்கள் பொண்ணு சூப்பராக கழுவி வச்சுட்டாங்க. சம்டைம் என்னைக்காவது வந்து இதே மாதிரி ஹெல்ப் பண்ணுவாங்க எங்கள் பொண்ணு. ஜாமாவெல்லாம் கழுவி வச்சுட்டாங்க, பாத்திரத்தெல்லாம்.
கீரை சூப் ரெடி ஆகிட்டு கொதிச்சிட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. இது அம்மா சாப்பிட்றதுனால லைட்டாக தான் நான் உப்பு போடுறேன். சூப்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் ஜீரக பொடி போட்டுக்கிறேன். அம்மா இன்றைக்கி வந்து பெப்பர் பொடி வேணான்னு சொல்லிட்டாங்க. வேணாம்மா, எனக்கு கொஞ்சம் அல்சராக இருக்குது, எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வெறும் ஜீரக பொடி மட்டும் நான் சேர்த்துருக்கேன். நீங்களாம் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கோங்க. பெப்பர் போட்டால் சூப்பு அல்டிமேட்டாக இருக்கும். இதே மாதிரி கீரை சூப்பு வச்சு சாப்பிடுங்க. இது வந்து ஹீமோகுளோபின் அதிகமாக இருக்குது, ரத்தம் இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல, அதே மாதிரி நீங்கள் கீரை சூப்பு ரெடி பண்ணி சாப்பிடுங்க. இதுக்கிடையில் குழம்பு சூப்பராக கொதிச்சிருச்சு. முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் முட்டை உடச்சி ஊற்றுறேன். இதை மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த புளிக்குழம்பு அல்டிமேட்டாக இருக்கும். முட்டையை உடச்சி டைரெக்டாக ஊற்றாதீங்க, அதோடய செல்லு வந்து அதில் உழுந்துடும். அதனால் நான் இதே மாதிரி நான் ஒரு பாத்திரத்தில் ஊற்றி தான் நான் ஊற்றுவேன் நான். இதே மாதிரி முட்டை ஊற்றி இதே மாதிரி புளிக்குழம்பு ரெடி பண்ணுங்கள். சுட சுட சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. அல்ஹம்துலில்லாஹ், புளிக்குழம்பும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த மழை பெய்யறதுக்கும் இந்த சாப்பாட்டுக்கும் புளிக்குழம்புக்கும் சூப்பராக இருக்கும். கீரை சூப்பும் ரெடி பண்ணிட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள், நல்லாயிருக்கும் அல்ஹம்துலில்லாஹ். உங்கள் வீட்டிலலாம் இன்றைக்கி என்ன சாப்பாடு? கீரை சூப்பர் ரெடி ஆகிடுச்சு. முருங்கை மரம் இருக்கிறதுனால எவ்வளோ பெனிஃபிட் பாருங்கள். இன்ஷால்லா அந்த முருங்கை மரம் நல்லமாக வளரணும். அப்பளம் பொரித்து எடுத்துக்கிட்டேன். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay, bye.